இதற்கு முன்னாடி வந்து வேற மாதிரியான விமர்சனங்களை வைத்துக் கொண்டிருந்தார். 2023லேருந்து திமுக கூட்டணியிலிருந்து இந்த கட்சிகள் வந்துவிடும், திமுக கூட்டணியிலிருந்து அந்த கட்சிகள் வந்துவிடும், இன்னும் 3 மாதம் பொறுத்திருங்கள், திமுக கூட்டணிக்குள்ளே புகைச்சல் அப்படின்னு சொல்லி 2023லேருந்து இதே பல்லவியைத்தான் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஏன் இந்த பல்லவியை பாடுறாங்க அப்படின்னா, அவர்களுக்கு அதிமுகவினருக்கு திமுகவை எதிர்த்து அரசியல் செய்வதற்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. அவர்களால் திமுக ஒரு வலுவான ஒரு சிறப்பான ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால மக்களிடையே திமுக இதையெல்லாம் செய்திருக்கிறது, நாங்கள் இதை விட சிறப்பாக செய்திருக்கிறோம், அதனால் எங்களுக்கு நீங்கள் மீண்டும் ஓட்டு போடுங்க, நாங்கள் 10 ஆண்டு ஆட்சியில் இதை செய்தோம், திமுக அதை செய்யலை, எங்களுடைய ஆட்சி சிறந்த ஆட்சி திமுக ஆட்சியை விடன்னு சொல்லி ஓட்டு கேட்க அவர்களுக்கு தெம்பும் இல்லை, திராணியும் இல்லை.
நிறைய பேசுறாங்களே பரப்புரை கூட்டத்தில் என்னென்ன திட்டங்கள் நாங்க கொண்டு வந்தோம் அப்படின்னு நிறைய பேசுறாங்க.
சார், எல்லா
இப்ப திமுக ஆட்சியின் மீதான விமர்சனங்களை மக்கள் மத்தியில பேசுறாங்க.
திமுக ஆட்சியின் மீதான விமர்சனம் என்ன விமர்சனத்தை வைப்பாங்க?
ம்
ஐயா சொத்து வரி ஏறிவிட்டது, ஐயா மின்சார கட்டணம் ஏறிவிட்டது, கடன் ரொம்ப ஜாஸ்தியாயிடுச்சு, இதுதான்.
ம் ம்
இதை தாண்டி வேற என்ன விமர்சனத்தை இவர்களால் வைக்க முடியுது? இன்னொரு அறத பழசான ஒரு கீறல் விழுந்த ரெக்கார்டு என்ன அப்படின்னா, சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது, சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது, போதை மருந்து கடத்தல யார் ஈடுபட்டிருக்கான்னு பார்த்தா அதிமுக நிர்வாகி இருப்பாரா?
ம்
போலீசாரை கொலை செய்வது எங்கே நடக்குது அப்படின்னா அதிமுக எம்எல்ஏ தோட்டத்தில் நடக்குமா? ஆனால் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது, சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது அப்படின்னு சொல்லி ஒரு கீழல் விழுந்த ரெக்கார்டு மாதிரி இதைத்தான் இவர்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள்.
ம்.
ஸோ இந்த விமர்சனங்களுக்கு எல்லாமே வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கே பதில் தெரியும்.